நமஸ்காரம். இங்கே அசர்பைஜானில் பாக்கு நகரத்தில் காப் டுவெண்ட்டி நைன் மாநாட்டில் இருக்கிறோம். மண் காப்போம் இயக்கத்தோட மூணு வருஷ தொடர் முயற்சிக்கு அப்புறம் இப்போது பசுமையான உலகத்துக்காக ஒன்றிணைவோம். இதுதான் இந்த காப் மாநாட்டோட தீம். நாம் பசுமையான உலகம்னு சொல்கிறப்ப உலகத்துக்கு பச்சை வண்ணம் பூசுறதை பற்றி பேசலை, நம்ம பசுமையான இலையை பற்றி பேசுகிறோம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நாம் கூடுதலாக சேர்க்குற ஒவ்வொரு பசும் இலையும் காலநிலையை சரி பண்ணுற ஒரு சின்ன படி. பசும் இலைன்னா நிறைய மண் நிழலுக்கு கீழே வரணும். அப்படி நிழலில் இருந்தால், கூடவே பசும் இலை இருந்தால் அதில் நுண்ணுயிர்கள் வளரும், உயிரினங்கள் அழிஞ்சு போகிறது பெருமளவு குறையும். அதனால இந்த தீம் ரொம்ப முக்கியமானது. ஹைட்ரோ கார்பன் இல்லைன்னா எண்ணெயிலிருந்து மண்ணுக்கு கவனம் திரும்பி இருக்கிறது முக்கியமானது. இது ஒரு மகத்தான புரட்சி. இது எல்லாரும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் ஒரு பெரிய திருப்பு முனை. ஏன்னா இந்த பூமியில் தொண்ணூற்றி ஐந்து சதவீத உயிர்கள் மண்ணை நம்பி வாழுது. கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் உயிரினங்கள் மண்ணுக்குள்ளே வாழுது. ஐம்பத்தி நாலு சதவீத மக்கள் இன்றைக்கும் மண்ணில் வேலை செய்கிறாங்க. இந்த மாற்றம் விவசாயிகளுக்கு, குறிப்பாக சிறு விவசாயிகளுக்கு பெரிய உதவியாக இருக்க முடியும். உணவு பாதுகாப்பு, ஊட்டச்சத்து எல்லாத்துக்கும் மேலே நுண்ணுயிர்கள் பாதுகாப்பு மேம்படும். ஏன்னா நுண்ணுயிர்கள் தான் நம்ம எல்லாருக்கும் அடிப்படையானது. எந்த உயிராக இருந்தாலும், ஒரு பூனையாக இருந்தாலும், நாயாக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும் நுண்ணுயிர்கள் தான் அடிப்படையானது. அதை பாதுகாத்து வளர்க்கறது தான் ஒரே வழி. மண்ணில் இருக்கிற இந்த கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களோட இனங்கள் நினச்சி பார்க்க முடியாத வேகத்தில் அழிஞ்சிட்டு இருக்கு. அதனால பசுமையான உலகத்துக்காக ஒன்றிணைறது ரொம்ப முக்கியமான ஒரு படி. இந்த மாநாட்டில் கலந்துக்கிறது சந்தோஷம். அசர்பைஜான் இதுக்கு வழிகாட்டியாக ஆகணும். மத்திய ஆசியாவுக்காவது வழிகாட்டியாக இருக்கணும். ஏன்னா இங்கே நிறைய நிலப்பரப்பு இருக்குது, ஆனால் மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த பகுதி உலகத்துக்கே ஒரு முன்னுதாரணமாக இருக்க முடியும். நிச்சயமாக உலகம் முழுக்க இருக்கிற விவசாய நிலங்களில் இது நடக்கணும். இதோட ஒரு பகுதியாக மண் காப்போம் இயக்கமோ காவேரி கூக்குரல் இயக்கமோ எல்லாரும் செயல்படுத்தக்கூடிய மாதிரி திட்டத்தை செயல்படுத்தி வருது. இது சுற்றுச்சூழலா இல்லை பொருளாதாரமா அப்படின்ற போட்டி இல்லை.
சுற்றுச்சூழல் தான் பொருளாதாரம். சுற்றுச்சூழலை சரியாக கவனிச்சுக்கிட்டா பொருளாதாரமும் தானாக கவனிக்கப்படும். வளமான மண் இல்லைன்னா உயிர்கள் செழிக்காது. வளமான மண் இல்லைன்னா நாம் சாப்பிட்ற உணவில் ஊட்டச்சத்து இருக்காது. வளமான மண் இல்லைன்னா இந்த பூமியில் உயிர் வாழ்க்கை செழிக்காது. வளமான மண் அடிப்படையாக துடிப்பான உயிரை குறிக்குது. இந்த பூமியில் உயிர் செழிக்கணுன்றது என்னோட ஆசையும் ஆசீர்வாதமும். நம்ம சூரிய குடும்பத்தில் உயிர்கள் வாழ தகுதியான சிறந்த கிரகம் பூமி தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர்கள் வாழ தகுதி இல்லாத இடமா மாற்றிட்டுருக்கோம். மண் காப்போம் இயக்கம் மறுபடியும் இந்த பூமியை எல்லா உயிர்களும் வாழ தகுதியான இடமா மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி. ஏன்னா நம்ம வாழ்க்கை மற்ற உயிர்களோட வாழ்க்கையில இருந்து தனியாக நடக்கலை. பூச்சி, புழு, செடி, நுண்ணுயிர்கள்னு எல்லாமே நம்ம உயிர் வாழறதுல பங்கு வகிக்குது. எல்லா உயிர்களையும் பாதுகாத்து வளர்க்குறது ஒரு செடியோட வேர்களை பாதுகாக்கிற மாதிரி நாம் இதை நிகழச் செய்வோம்.